அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
இது மாதிரி பரனூர் டோல்கேட்டில் ஒவ்வொரு நாளும் பப்ளிக் வந்து பாஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது இல்லாமல் பரனூர் டோல்கேட்டை பொறுத்த வரைக்கும் ரவுடிசிங்க தான், ரவுடிங்க தான். ஒரு பப்ளிக்கு வந்து ஒரு யாரு போனாலும் சரி, இந்த டோல்கேட்ல முக்கியமான நபர்கள் யாரு போனாலும் அவங்கள நிறுத்தி அவங்க கார் மேல கால் வைக்கிறது, அவங்க காரை வந்து தடுத்து நிறுத்தி சட்டி பிடிச்சி இழுக்கிறது, இந்த மாதிரி.
Chengalpattu மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியில் பாஜக மாநில நிர்வாகியை ஊழியர்கள் தாக்கியதாக கூறி திடீர் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளரான செங்கல்பட்டைச் சேர்ந்த சசிகுமார் நண்பர்கள் 2 பேருடன் காரில் சுங்கச்சாவடி வழியாக சென்றுள்ளார். அப்போது போக்குவரத்து நெரிசலாக இருந்த நிலையில் கார் ஒன்று அலுவலகம் வழியாக சென்றதை அடுத்து அந்த காரை பின்தொடர்ந்த சசிகுமாரை சுங்கச்சாவடி ஊழியர் வழிமறித்ததாக கூறப்படுகிறது. இதில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் சசிகுமாரை அவர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்த பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
நாங்கள் செங்கல்பட்டுல இருந்து சிங்கப்பெருமாள் கோவில் நடக்கிற ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக செங்கல்பட்டு டோல்கேட் பாஸ் பண்ணி போகிறதுக்காக வந்தோம். அப்போ கூட்டம் அதிகமாக இருந்ததுனால சைடில் ஒரு வழியில் ஒரு ஃபார்ச்சுனர் இன்னொரு கார் போயிருந்தது. அது பின்னாடியே நாங்களும் வந்தோம். நாங்கள் லோக்கல்ன்றதுனால சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு கேட்டபோது அங்கிருந்து ஒரு நபர் என்ன பண்ணிட்டாரு, நேராக எங்கள் வண்டி முன்னாடி எடுத்து அந்த பேரிகார்டை போட்டார். அதுக்கு வந்து நாங்கள் எல்லாமே லோக்கல் தான்ப்பா, இங்கேருந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கிறோம், இங்கே இருக்கிற ஊழியருக்கெல்லாம் தெரியும் எங்களை அப்படின்னு சொல்லி சொன்னோம். உடனே அவர் என்ன பெரிய பாட், இந்த ஸ்பெஷல் வழியில் வருவீங்களா நீங்கள், கெட்ட போங்களா பாட் அப்படின்னாரு. அப்போ எங்கள் நகரத்தில் மகேஸ்வரன் இறங்கி இது மாதிரிலாம் ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவரே ஒரு மாதிரி திட்டின்னு திருப்பி அந்த பேரிகார்டை என் காருக்கு முன்னாடி வச்சா. சரி, நான் பின்னாடி உட்காந்துருந்தேன். நான் இறங்கி, தம்பி இது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச இடம், ஹாஃப் கிலோமீட்டரில் தான் நான் இருக்கிறேன், நாங்கள் எல்லாமே பிஜேபியில் இருக்கோம்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, பிஜேபியாவது மயிர், நான் இந்த வழியில ஏன்டா வந்தீங்க அப்படின்னு அசிங்கமாக பேசினாரு. யாரா தம்பி பேசுறேன்னு சொல்லிட்டு கேட்டபோது அவர் வார்த்தைகள் அசிங்கமாக பேசினே இருந்தார். என்னை அடிக்க வந்தார். நான் உடனே அவரை தடுத்து எட்ட போடான்னு தள்ளி விட்டேன். உடனே அந்த டோல்கேட் ஊழியர்கள்லாம் ஒரு 20க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒன்றா சேர்ந்து எங்களை வந்து தாக்க வந்தாங்க. அப்போ பணியில் இருந்த ஒரு 3 காவலர்கள் வந்து அதை தடுக்காம எங்களை வந்து தடுத்து நீங்க போங்க போங்கன்னு தடுத்தாங்க. ஆனால் அடிக்க வரவங்களை யாருமே தடுக்கல. அப்போ வந்து பின்னாடி இருந்து ஒரு டோல்கேட் ஊழியர் என்னை அடிச்சாப்புல. நான் பேச சொல்றேன், இப்போ நான் இந்த மாதிரி மாநில செயலாளர் வழக்கறிஞர் பிரிவில் இருக்கேன், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, நீ சொல்றதை கேளுன்னு சொல்லி இருக்கிறதுக்குள்ள பின்னாடி வந்து ஒரு தட்டு தட்டினாப்புல. அதுக்கப்புறம் அந்த கையை உடைஞ்ச தம்பியை வந்து என்ன பண்றாப்புல, அவரும் வந்து அடிச்சிட்டாப்புல. நான் அப்பயும் சொல்றேன், தம்பி நாங்கள் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, நான் லோக்கல் தான்டா, ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கேன், நான் அட்வொகேட்டு, அவர் இன்னொரு தடவை அட்வொகேட் வந்தார், நான் நகர தலைவரும் வந்தார், எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் அதையும் மீறி அந்த 20க்கு மேற்பட்ட அந்த குண்டர்கள் என்ன பண்ணுறாங்க, காரை தட்டுறானுங்க, காரை அடிக்க வரானுங்க, எங்களையும் அடிச்சுட்டு எங்க கழுத்துல இருந்த செயின் அறுத்துட்டானுங்க. ஒரு 3 சவரன் செயின் அறுத்துட்டான். அங்கிருந்த 3 போலீஸை வந்து இதை வேடிக்கை பார்த்தாங்களே தவிர எங்களை வந்து அவங்க அடிக்கிற வரைக்கும் எங்களை தடுத்தாங்களே தவிர, ஆனா எங்களையும் வந்து எங்களை காத்துக்கிறதுக்கு எங்களை எதுவும் பண்ண விடல. பிளஸ் அந்த 3 பேரை எங்களை அடிச்சுட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போலீஸ் கூடயே சுத்தி இருந்தானுங்க. நாங்கள் அப்பயே சொல்றோம், சார் போலீஸ் 3 பேர் இங்கே லோக்கல் இருக்கீங்க, பப்ளிக்கு வந்து கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க, ஏன் இந்த மாதிரி அடிக்கிற அளவுக்கு நீங்க அமைதியா இருக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து ஒரு மழுப்பலான பதில் சொல்லிட்டு எட்ட போயிட்டாங்க. காவலர்கள் எதிரே வந்து ஒரு வழக்கறிஞரை தாக்கி ஒரு கட்சிக்காரங்களையும் தாக்கி அசிங்கப்படுத்துற வரைக்கும் காவலர் வந்து அமைதியா, அந்த 3 காவலர்கள் அமைதியா இருந்தது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. உடனே நாங்கள் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வரும்போது காவல் ஆய்வாளர்லாம் வந்திருக்காங்க, புகார் வாங்கியிருக்காங்க, அவங்க மேல நடவடிக்கை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை எடுக்கலன்னா அடுத்த கட்ட நகர்வு நாளைக்கு நாங்கள் சொல்றோம்.
அதனால நீங்க இப்ப என்ன பண்ணீங்க?
இப்போ என்ன பண்ணா எங்களுக்கு மட்டும் இல்லை, முந்தானத்து இந்த இதே டோல்கேட்ல ஒருத்தர் அடிச்சு சாகடிச்சுதான் சொல்றாங்க. இந்த டோல்கேட்டு பரனூர் டோல்கேட்டோட பின்னாடி அந்த பாடி இருந்ததா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பரனூர் டோல்கேட்ல ஒவ்வொரு நாளும் பப்ளிக் வந்து பாஸ் ஆகுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது இல்லாம பரனூர் டோல்கேட்டை பொறுத்த வரைக்கும் ரவுடிசிங்க தான், ரவுடிங்க தான். ஒரு பப்ளிக்கு வந்து ஒரு யாரு போனாலும் சரி, இந்த டோல்கேட்ல முக்கியமான நபர்கள் யாரு போனாலும் அவங்கள நிறுத்தி அவங்க கார் மேல கால் வைக்கிறது, அவங்க காரை வந்து தடுத்து நிறுத்தி சட்டி பிடிச்சி இழுக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் அந்த பரனூர் டோல்கேட்ல நடந்துட்டு இருக்குது. அதனால இந்த டோல்கேட்ல ஒன்று குண்டாசுங்களை அகற்றிட்டு ஒரு நல்ல ஆளுங்களை வச்சு பப்ளிக் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஆளுங்களை வச்சு வசூல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த டோல்கேட்டை வந்து மத்திய அரசு சார்பாக நிர்வகிக்கணும் அப்படின்றதான் எங்களோட கோரிக்கை.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.